வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. நம்ம மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போகுது, மீனராசியில் புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது. ஏற்கனவே நம்ம ஏழரை சனியின் பிடியில் இருக்கிறோம். அதே மாதிரி இப்போ குரு பெயர்ச்சியும் ஏற்பட போகுது, என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் மீனராசிக்காரங்க எந்த கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதையே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆனால் ராசிநாதனாக கொண்ட நம்ம மீன ராசிக்காரங்க இரக்க சிந்தனை அதிகம் கொண்டவங்க. எந்த ஒரு செயலை பார்த்தாலும் யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணணுன்னாலும் எப்படியாவது போய் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனசு மீன ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தனவாகுஸ்தானத்துலேருந்து தைரியஸ்தானத்துக்கு மாற இருக்கிறார் குரு பகவான். உங்களது சப்தம ஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு மாற இருக்கும் குரு பகவானால் உங்களுக்கு ஏதாவது நற்பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் தேதி மே 1ஆம் தேதி அன்றைக்கு வந்து கிருஷ்ணாபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோகமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை 28.22 மாலை 5:01க்கு துலா லக்கினத்தில் குரு பகவான் மேசராசியிலேருந்து ரிஷபராசிக்கு மாறுறாரு. இதனால் நம்ம மீன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். தைரியஸ்தானத்திற்கு மாறும் குரு பகவான் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நினைத்தபடி நிறைவேற்றி வைப்பார். மனதில் ஒரு நிம்மதி கிடைக்கும். அனைத்து விஷயங்களும் படிப்படியாக நல்லா சீராகும். இதுநாள் வரைக்கும் மனக்குழப்பம், மனதில் ஒரு போராட்டம், பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்தவங்களுக்கு இனி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். வீண் விரைய செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அதில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக இந்த வீண் விரைய செலவெல்லாம் தவிர்த்திடலாம். செய்தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மறைமுகமான எதிரிகள் உங்களுக்கு அதிகமாக இருப்பதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அவங்களையெல்லாம் கொஞ்சம் இனம் கண்டுபிடித்து நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிட்டிங்கனாவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதியவர்கள் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. இதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது. புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆற்றல் மிக்கவராகவும் புத்திசாலித்தனம் உடையவராகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எல்லா இடத்துலையும் பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் அனைத்திலையும் நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது கொஞ்சம் நல்லது. உங்கள் இல்லத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றவர்களால் முடியாது என்று விட்டுவிட்ட காரியத்தை கூட நீங்கள் சுலபமாக செய்து முடித்து நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்பெல்லாம் நம்ம மீன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. மனோபலம் அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு செயலையும் திறமையாக செயல்படுறதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். திருமணம் தடைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனிமேல் நல்ல ஒரு திருமண வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. ஆன்மீக சுற்றுலாலாம் மேற்கொள்வீங்க. மற்றபடி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. தொழில் ரகசியங்களை மற்றவங்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். அப்படி பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் தொழில் ரகசியங்களை மற்றவங்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளில் விட்டு கொடுத்து கொஞ்சம் செல்வது நல்லது. நண்பகமான கூட்டாளிகளிடம் முக்கியமாக வேலைகளை பிரித்து கொடுத்து அவர்கள் விருப்பப்படி செயல்பட அனுமதித்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அனுபவசாலிகளோட வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உங்களுடைய காரியம் கிடைப்பதற்கான யோகமெல்லாம் இருக்குது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. கடினமான வேலைகளையும் செய்து முடிப்பீங்க. பெற்றோர்கள் வழியில் சில மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு வாங்க. உடன் பிறந்தவர்களிடம் அனாவசியமான பிரச்சனைகள்லாம் ஈடுபட வேண்டாம். ஆனால் அவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்வது இந்த மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லது. அனாவசியமான பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. மேலும் பயணங்களின் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களை ஓட்டும் போதும் அல்லது வண்டி வாகனங்களை நீங்கள் எங்கேயாவது செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி பிள்ளைகளுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். பிள்ளைகள் மூலியமாகவும் நல்ல மன மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. எவருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. முன்ஜாமீன் போடாதீங்க. யாருக்கும் கடன் வாங்கி தராதீங்க. ஏதாவது பத்திரத்தில் கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இயந்திர வாழ்க்கையில் இருந்து விடுபட்டு நல்ல ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய செயலெல்லாம் ஈடுபடுவீங்க. அதன் மூலியமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. நினைத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தவர்கள்லாம் இப்போ இனங்கண்டு அவங்களெல்லாம் விலக்கி வைப்பீங்க. பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். மேலதிகாரிகளை உங்களை அனுசரித்து செல்வதன் மூலியமாகவும் உங்களுக்கு நற்பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேருக்கெல்லாம் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கூட்டாளிகளை உங்களை நம்பி புதிதாக எந்த ஒரு செயலையும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. புதிய சந்தையில் நாடி சென்று உங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. இதன் மூலிமா சக வியாபாரிகள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அரசியல்வாதிகள் திட்டமிட்டு காரியங்களை அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும். உங்கள் கட்சியில் எதிர்ப்பு அதிகரித்து இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மாட்டிக்காமல் நீங்கள் தப்பித்துக்கிறது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்கள் பழைய ஒப்பந்தங்களை நன்கு முடித்துட்டு புதிய ஒப்பந்தங்களை போடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஒப்பந்தங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ரசிகர்களும் மனம் புண்படாத வகையில் நடந்து கொள்வதனால உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் கிடைப்பாங்க. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்கள் மனம் குளிரும் வகையில் எதையாவது ஒன்று செய்வீங்க. அதன் மூலியமாக அவங்க ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதன் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். கணவரிடம் அன்பு பாசம் அதிகரித்து காணப்படும். உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி சில குடும்பத்தில் வீண் வாதங்கள்லாம் தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனத்துடன் படிப்பதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சில பேர்லாம் ஒரு தாமதமாகுதே வேலை கிடைக்கல அப்படின்னு சில பேர்லாம் மனம் வருத்தத்தில் இருக்கணும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கும் மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எதையாவது ஒரு விளையாட்டில் கலந்துக்குவீங்க, அதில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சக மாணவர்களிடம் கவனமாக பழக்கிறது ரொம்பவும் நல்லது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் புதிய வேலை தேடுபவர்களுக்கு ஒரு சில தாமதமானாலும் நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். மனதிற்கு இறுக்கமான ஒரு இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகள் மூலிமா ஒரு சில சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பண தேவை பூர்த்தியாகும். வாகனங்களில் புதிய வாகனம்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மன நிம்மதி அதிகரித்து காணப்படும். வெற்றி நிறைய கிடைக்கும். நீண்ட நாட்களாக நினைத்த காரியம் கூட இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலிடத்துலேருந்து நல்ல செய்தி ஒன்று வரும். பணவரத்து திருப்திகரமாக இருக்குது. புதிய முயற்சிகள் தள்ளி போகுதே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களுக்கு இப்போ இந்த டைமில் முயற்சி பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த பண வரத்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மனதில் ஒரு சில இனம் புரியாத கவலை எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரியத்தில் தடங்கள் ஏற்படுது அப்படின்னு சில பேர்லாம் மனக்குழப்பத்தில் இருந்துட்டு இருப்பீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக உதவி செய்கிறது நல்லது. பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அதற்கு ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரைக்கும் இழுபறியாக இருந்தது கூட இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு அருகில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு போய் செவ்வாய்க்கிழமையில பால் அபிஷேகம் செய்துட்டு வாங்க, நன்மைகள் அதிகரிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.